வணக்கம். மிகவும் புகழ்பெற்ற
பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளாக காத்திருக்கேன்.
தெம்மாங்கு பாடலான பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளானி காத்திருந்த அப்படிங்கிற பாட்டு உண்மையிலேயே யாருடைய பாட்டு அப்படிங்கிற சர்ச்சை தொடர்ச்சியா ஒரு வாரமா ஓடிக்கிட்டு இருக்கு. அதுலயும் குறிப்பா இதை தூக்கி வச்சவங்க யார் அப்படின்னா நாகப்பட்டினத்தை சேர்ந்த முத்துலட்சுமி அப்படிங்கிற பாடகி. இது என்னுடைய பாட்டு, நான் தான் பாடியிருக்கேன், நான் காப்புரிமம் வாங்கி வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் சொல்ல, அதுக்கு பிறகு தஞ்சாவூர் மானோஜிப்பட்டியை சேர்ந்த பாடகியான ராதிகா இளையராஜா என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது என்னுடைய பாட்டு, இது எங்க அத்தை ஆரம்பத்துல பாடின பாட்டு, அதை தொகுத்து நான் பாடியிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உண்மையிலேயே இந்த பாட்டு யாருடைய பாட்டு, இது குறித்து தான் நம்ம பார்க்க போறோம். பொதுவா 80கள் 90களுடைய காலகட்டத்தில் கவனிச்சீங்கன்னா பாடல்களுடைய பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம். அந்த காலகட்டத்தில் கவனிச்சா பெரும்பாலான மேடைகள்ல இந்த பாட்டு ஒலிக்கும். அது அந்த காலகட்டத்துல மேடைக்கு மேடை அதிகமா போனவங்க யார் அப்படின்னா, ஒரு நேரத்துல கோட்டைசாமி, ஆறுமுகம் மாரியம்மா அவங்க ஒரு குழுவா போவாங்க, பறவை முனியம்மா ஒரு பக்கம் போவாங்க, தேக்கம்பட்டி சுந்தரராஜன் ஒரு பக்கம் போவாங்க, இன்னொரு பக்கம் வளப்பக்குடி வீரசங்கர் ஒரு பக்கம் போவாங்க. இப்படி கவனிச்சு பார்த்தீங்கன்னா சத்தியபாலன் ஒரு பக்கம் போவாங்க, இதை தாண்டி கே ஏ குணசேகரன். இப்படி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டீம் டீமா பார்த்தீங்கன்னா அப்படி மக்கள் பாட்டு அவ்வளவு அழகா ரசிப்பாங்க. அதுலயும் பெரும்பாலும் பல மேடைகள்ல நான் இந்த பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளா நீ காத்திருந்தேன் அப்படிங்கிற பாட்டை கேட்டிருக்கேன். இந்த பாட்டை கேட்ட அந்த பாட்டுக்கு என்ன சிறப்பு அப்படின்னா, கேட்ட உடனே நம்ம அப்படி ஆட ஆரம்பிச்சிருவோம், அந்த மாதிரியான பாட்டு. இப்போ அந்த பாட்டை இவங்க என்ன சொல்றாங்க அப்படிங்கிறப்ப, முத்துலட்சுமி, நாகப்பட்டினம் முத்துலட்சுமி என்னுடைய பாட்டு, நான் உரிமை வாங்கி வச்சிருக்கேன் அப்படிங்கிறாங்க. நீங்க இணையத்துல போய் இந்த பாட்டை பார்த்தீங்கன்னா கொட்டி கிடக்கு, பல பேர் பாடியிருக்காங்க. கிட்டத்தட்ட சேர்த்து பார்த்தீங்கன்னா 30-40 பேர் பாடியிருப்பாங்க போல இருக்கு. ஒரு பெண் அப்படியே வெஸ்டர்ன் ஸ்டைல்ல அந்த பாட்டை பாடுது, அதுக்கு வெஸ்டர்ன்ல தாளம் வேற போடுறாங்க. அந்த மாதிரி இந்த பாட்டு பரவலாக்கப்பட்ட பாட்டு. சரி, பரவலாக்கப்பட்டு யாருடைய பாட்டு யாருடைய பாட்டுங்க அப்படிங்கிற இந்த கேள்வி இருக்கு இல்லையா? இதுக்குள்ள இன்னொன்னு இருக்கு. அதுலயும் ஒரு சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, 1980களுடைய தொடக்கத்துல சங்கர் கணேஷ் இசையில வெளிவந்த சின்ன சின்ன வீடு கட்டி அப்படிங்கிற படத்துல இந்த பாட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நான் இந்த பாட்டை சின்ன வயசுல கேட்டிருக்கேன், சமீபத்திலையும் கேட்டிருக்கேன், மறுபடியும் இதுக்காகவும் கேட்டேன். இந்த பாட்டுக்கும் நீங்க தெம்மாங்கு பாட்டான பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாள் நீ காத்திருந்த பாட்டுக்கும் பல்லவி ஏறத்தாழ ஒன்னா வருது,
பூங்குயிலே பூங்குயிலே நான் எத்தனை நாளாக.
அதாவது வரிகளா. ஆனா மெட்டு கவனிச்சு பாத்தீங்கன்னா எடுப்பு ஒரே மாதிரி இருக்கும், தாளம் ஒரே தாளம் தான். ஆனா ரெண்டு பாட்டுக்கு நிறைய வேறுபாடுகள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதுல இந்த தெம்மாங்கு பாட்டான பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாள் காத்திருந்தேங்கிறது சுத்ததனியாசி ஒட்டி வருது. ஆனா அந்த பாட்டு பல ராகங்களுடைய கலவையா வருது. சங்கர் கணேஷ் அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. இதுல இன்னொன்னு கூட நம்ம சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். அப்ப சினிமாவுக்கு பாட்டை எடுத்து இவங்க போட்டிருக்காங்களா அப்படிங்கிற இந்த கேள்வியும் வருது. அதுக்கான 99% வாய்ப்புகள் இல்லை.
ஏன் இல்லை அப்படின்னு நான் சொன்னேன்னா இது உல்டாவா தான் நடந்திருக்கும். என்ன காரணம் அப்படின்னா, நீங்க சினிமாவுக்குள்ள ஏறத்தாழ பாடல் ரசிகர்களுக்கு தெரியும், நீங்க தேடி பார்த்தீங்கன்னா ஒரு 2000 பாட்டு கிட்ட தெம்மாங்கு பாட்டு சினிமாவுக்குள்ள போயிருக்கும். அது வந்து இசைஞானி இளையராஜா காலத்துல ஒரு சில பேர் சொல்றாங்க. இல்லைங்க, ஆரம்ப காலகட்டத்தில் என்ன போட்டாங்க அப்படின்னா காவடி சிந்து, நொண்டி சிந்து, கன்னி, இந்த மாதிரி விஷயங்களை KV Mahadevan காலத்திலேயே, அதாவது படத்துடைய தேவை கருதி, பாடலுடைய தேவை கருதி பல பாடல்களை பயன்படுத்திட்டாங்க. இதுலயும் இன்னும் சொல்ல போனா ரொம்ப புகழ்வாய்ந்த பாட்டு ஒரு பாட்டு இருக்கு, சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு. அந்த பாட்டு சிறுமலை பகுதியில அந்த மலைவாழ் மக்கள் பாடின பாட்டை எடுத்து போட்டாங்க அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்கு. அதுக்கு பிறகு இசைஞான இளையராஜா காலத்துல கவனிச்சு பாத்தீங்கன்னா நிறைய பாடல்கள் அவர் முதல் படத்துல வந்து அன்னக்கிளி படத்துல பெரும்பாலான பாடல்கள் அப்படியே தெம்மாங்கு பாடல்களை கொஞ்சம் மாற்று வேறு வடிவம் பண்ணி அவர் நிறைய பயன்படுத்தி இருப்பார். இசைஞான இளையராஜாவுடைய பாடல்களை அவ்வளவு பாடல் சொல்லலாம். சரி, வரிகளா நீங்க யோசிச்சு பாருங்களேன். இதை நீங்க கரகாட்டக்காரங்களை வரக்கூடிய மாங்குயிலே பூங்குயிலே செய்தி ஒண்ணு கேளு அந்த பாட்டு. இந்த பாட்டுக்குள்ள உள்ளுக்குள்ள கங்கை அமரன் வரி எழுதியிருப்பார். என்ன அப்படின்னா, மாமரத்து மேலிருந்து மங்கை அவ பாட மங்கை குரலில் மனம் மயங்கியது யாரோ, பூமரத்து கீழிருந்து பொண்ணு அவ குளிக்க பொண்ணு குளிக்கையில புலம்பியது யாரோன்னு ஒரு வரி வரும். இந்த வரி எங்க இருந்து அப்படின்னா நலுங்கு பாடல்ல, அதாவது திருமணம் பண்ணி முடிச்சு நலுங்கு பாடல்ல அந்த வீட்டு முறப்பெண்கள் கிண்டல் பண்ணி பாடக்கூடிய நலுங்கு பாட்டுல இருந்து வரிகளை எடுத்து போட்டிருப்பாரு. இந்த மாதிரி தான் அந்த சின்ன சின்ன வீடு கட்டி படத்துல வரக்கூடிய பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாள் அணி காத்திருந்த அப்படிங்கிறது அந்த பல்லவி மட்டும் அங்க போயிருக்குன்னு வச்சுங்களேன். சரி, இங்க வாங்க. இப்ப இந்த பூங்குயிலே பூங்குயிலே உண்மையிலே இது ராதிகாவுடைய பாட்டா இல்ல முத்துலட்சுமியுடைய பாட்டா அப்படிங்கிற இந்த கேள்வி இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய கணக்கு சரியா இருக்கும் அப்படின்னா இது ராதிகாவுடைய பாட்டு அப்படின்னு நான் நினைக்கிறேன். அவங்க சொல்றது முத்துலட்சுமி நான் 2010 இந்த பாட்டை பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. யாரு வேணாலும் பாட்டு பண்ணலாங்க. இப்ப மேடைகள்ல பாட்டு பட்டிமன்றம் நாங்க தேவை ஏற்பட்டப்போ அந்த மேடை கருதி தலைப்பு கருதி எல்லா பாடலையும் பாடுவோம். இப்ப பாடுறப்போ அது ஏன் பாட்டு அப்படின்னு நான் சொல்லிட முடியாது. அதுக்கான எந்த வித முகாந்திரமும் கிடையாது. அப்போ ஒரு பாட்டு அடிப்படையில யார் அந்த பாட்டை கட்டமைச்சாங்க, யார் எழுதுனாங்க, யார் பண்ணாங்க அப்படிங்கிற கணக்கு இருக்கு. நம்ம மேடையில பாடிட்டு பொதுவா கூட போயிடலாம். அப்படி கூட ஒரு சில பேர் இப்ப தப்பு பண்றாங்க. என்ன அப்படின்னா, புதுகை மணிமாறன் இறந்து போன ஒரு மிகச்சிறந்த கலைஞன், வாழ தெரியாம வாழ்ந்து இறந்து போன கலைஞன் அப்படிங்கிறது மிகப்பெரிய வருத்தம். மணிமாறனுடைய சிவப்பு சேலக்காரி அந்த ஆல்பம் வந்து இன்னைக்கு வரைக்கும் இந்திய தமிழ்நாடு தமிழர்கள் இருக்கக்கூடிய பட்டி தொட்டி எல்லா இடத்துலையும் ஒழிச்சுக்கிட்டு இருக்கு. ஆனா அதுல வரக்கூடிய பொன்மகளை தேவியம்மா மாதிரியான பாடல்களை கொண்டு போய் தொலைக்காட்சியில பாடக்கூடிய கிராமிய பாடகர்களை என்ன பண்றாங்க அப்படின்னா, இது அவருடைய பாட்டு, அவர் எழுதி மெட்டமைச்ச பாட்டுன்னு சொல்றதுக்கு அவங்களுக்கு வாய் வலிக்குதா இல்ல மனசு வலிக்குதா அப்படின்னு தெரியல. அப்ப வேற ஒருத்தருடைய பாட்டை கொண்டு போய் பாடி நமக்கு புகழ் எடுக்கணும் அப்படிங்கிற பேர் இருக்கு. ஆனா இன்னாருடைய பாட்டுன்னு சொல்றதுல அந்த திருட்டுத்தனமான வேலைகள் பண்றது அப்படிங்கிறது அது உண்மையிலேயே அது வந்து அநாகரிகமான செயல் அப்படிங்கிறதா யதார்த்தம். இப்போ முத்துலட்சுமி என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, என்னுடைய பாட்டு அதுலயும் கூடுதலா போயிட்டு காப்புரிமை அப்படிங்கிறாங்க. ஆனா நீங்க பல காணொலிகள் நான் கவனிச்சு பார்த்தேன். அண்ணன் ஆக்காட்டி ஆறுமுகம் பேசியிருக்காரு, அது மாதிரி பாடகி அக்கா சின்ன பொண்ணு பேசியிருக்காங்க, அக்கா கிடாக்குழி மாரியம்மா பேசியிருக்காங்க. இப்படி சத்யபாலனும் பேசியிருக்கார். இப்படி பல, அதாவது ஆரம்ப காலத்துல 80கள்லயே 70கள்லயே பாட வந்து இவங்கெல்லாம் பேசுறதுடைய சாராம்சம் பெரும்பாலும் என்ன அப்படின்னா, இந்த பாட்டை பாடினது ராதிகா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏன்னா அந்த காலகட்டத்தில் 2010 தான் அந்த இந்த முத்துலட்சுமி இந்த பாட்டை பாடியிருக்காங்க அப்படிங்கிறப்ப, அதுலயும் குறிப்பா மானோஜிப்பட்டியை சேர்ந்த ராதிகாவுடைய அத்தை லோகநாயகி தான் இந்த பாட்டை வடிவமைச்சு முதல்ல பாட ஆரம்பிக்க, அவங்க பெரும்பாலும் மேடைக்கு வரல. அதுக்கு பிறகு 90களுடைய தொடக்கத்துல இருந்து அண்ணா ஆக்காட்டி ஆறுமுகம் என்ன சொல்றாருன்னா, எங்களுடைய மேடைகள்ல பாடினாங்க அப்படிங்கிறாங்க. வளப்புக்குடி வீரசங்கர் அதையும் அவரே வழிமொழிகிறாரு. அதுலயும் குறிப்பா நீலக்கருங்குயிலே அப்படிங்கிற பாடல் தொகுப்பு, இந்த பாடல் தொகுப்புக்குள்ள இந்த பாட்டை 94ல ராதிகாவே பாடியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ அந்த வகையில நீங்க கவனிச்சு பாத்தீங்க அப்படின்னா, இதெல்லாம் இவங்க சொல்றது அப்படிங்கிறது ஆதாரங்களோட சொல்றாங்க. அது ராம்ஜி ஆடியோ கேசட்ல இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்படி ஆதாரங்களோட சொல்லும் போது அதையும் தாண்டி இது என்னுடைய பாடல் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொருத்தர் சொல்றது அப்படிங்கிறது நியாயமில்லாத செயல். இங்க பாட்டை யார் வேணாலும் பாடலாம். பெரும்பாலும் இந்த பாட்டை பாடும்போது எந்த மேடைக்கு போனாலும் சரி, இது இன்னார் எழுதி இன்னார் மெட்டு போட்டது அப்படின்னு பெரும்பாலும் தெரிஞ்சுக்கிட்டு பாடணும். தெரியல அப்படின்னா சரி பரவாயில்ல அப்படின்னு விட்டுறணும். ஆனா அதை விட்டுட்டு ஒருத்தர் எழுதி ஒருத்தர் மெட்டமைச்சு ஒருத்தர் மேடைகள்ல பாடின பாட்டை இது என்னுடைய பாட்டு, இது வந்து நான் காப்புரிமம் வாங்கி வச்சிருக்கேன் அப்படிங்கிறது அது எந்த வகையிலையும் ஒரு கலைக்கு செய்யக்கூடிய அறம் ஆகாது அப்படிங்கிறதா யதார்த்தம். அந்த வகையில சகோதரி முத்துலட்சுமியை நான் பார்த்ததில்லை, அவங்க புரிஞ்சுக்குவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.